ஏய் மோனிகா, ஐசக், அங்க பாரு பர்கர் விக்கிறாங்க. ரெண்டு பேரும் பர்கர் சாப்பிடுறீங்களா?
ஆ சரிம்மா, என்கிட்டயும் காசு இல்ல உங்ககிட்டயும் காசு இல்ல, அப்புறம் எப்படிமா நம்ம பர்கர் சாப்பிடுவோம்?
மோனிகா, ஐசக், நம்ம கிட்ட காசு இல்ல என்ன, நம்ம கிட்டதான் இந்த டூப்ளிகேட் தங்க பர்கர் இருக்கே. இத வச்சு நம்ம வயிறு ஃபுல்லா சாப்பிடணும், சரியா? வாங்க வாங்க வாங்க. எப்பா பர்கர் காரு, எங்களுக்கு ரொம்ப பசிக்குது, சீக்கிரமா ஒரு மூணு பர்கர் கொடு.
நல்லா டேஸ்டா இருக்கணும்.
ஆமா ஆமா,
ஆ சரிங்க மேடம், இதோ தரேன்.
செம்ம டேஸ்டா இருக்குல்ல?
ஆமாமா.
என்ன சொன்னீங்க? ஃப்ரீயாவா?
அட நீங்க வேற, யாரு ஃப்ரீயா பர்கர் சாப்பிடுவா? ஏதோ சின்ன பையன் விளையாடுறவங்க கிட்ட.
எனக்கு ரொம்ப பசிக்குதுமா, எனக்கு இன்னும் பர்கர் வேணும்.
ஆமாமா, நானும் பர்கர் சாப்பிட போறேன். எவ்வளவு சாப்பிட போறேன்னா, இந்த கடையில எவ்வளவு பர்கர் இருக்கோ அவ்வளவு பர்கர் சாப்பிட போறேன்.
எப்பா ஐசக்கு, நீ பேசுறத பார்த்தா ரெண்டு மூணு நாள் சாப்பிடாத மாதிரி தெரியுதே.
அம்மா, நீ அப்புறமா பேசிக்கோமா, எனக்கு இப்ப ரொம்ப பசிக்குது. முதல்ல எனக்கு பர்கரை வாங்கி கொடு.
சரி சரி இருங்க, உங்களுக்கு வாங்கி தரேன். எப்பா இன்னும் எங்களுக்கு பர்கர் கொடுப்பா.
மேடம், உங்ககிட்ட காசு ஏதாவது வச்சிருக்கீங்களா?
அட என்னப்பா நீ இப்படி பேசுற? யாருன்னா காசு இல்லாம பர்கர் சாப்பிடுவாங்களா? என்கிட்ட பர்ஸ் ஃபுல்லா காசு வச்சிருக்கேன்.
அப்ப சரி, இந்தாங்க.
அப்பா எனக்கு வயிறு ஃபுல்லா ஆயிடுச்சு, இனி என்னால ஒரு பர்கர் கூட சாப்பிட முடியாது.
அம்மா, இந்த பர்கர்லாம் ரொம்ப டேஸ்டா இருக்குமா, நான் இன்னும் கொஞ்சம் பர்கர் சாப்பிட போறேன்.
ஆமாமா, நானும் சாப்பிடணும்.
எப்பா பசங்க ரெண்டு பேரும் வயிறு ஃபுல்லா சாப்பிடுற அளவுக்கு பர்கர் கொடுங்க, காசை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க, சரிங்களா?
ஆ சரிங்க மேடம், அப்படின்னா தரேன்.
ஆ இன்னொரு தாங்க.
இன்னொரு பர்கர் தாங்க.
ஆ இன்னொரு தாங்க.
இன்னொரு பர்கர் தாங்க.
அட நீங்க ரெண்டு பேரும் என்ன ராட்சச மாதிரி இப்படி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறீங்க? என் கடையில இருக்கிற பர்கர் எல்லாம் காலி.
ஓ காலி ஆயிடுச்சா? சரி பரவாயில்ல அங்கிள், ஆனாலும் உங்க பர்கர் செம்ம சூப்பரா இருந்தது.
என் கடை பர்கர் மாதிரி இங்க எங்கேயுமே கிடைக்காது. சரி சரி, சாப்பிட்டதுக்கு காசு கொடுங்க மேடம்.
ஆ இதோ தரேங்க. ஏங்க என்னங்க உங்க தங்க பர்கரை தூக்கி போட்டுட்டீங்க?
என்னது தங்க பர்கரா? எங்க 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 மேடம், எங்க? கொஞ்சம் சீக்கிரம் சொல்லுங்க.
அதோ அங்க பாருங்க, உங்க தங்க பர்கர் அங்கதான் இருக்கு.
ஆஹா, இந்த தங்க பர்கரை வித்து நான் பெரிய பணக்காரன் ஆயிடுவேனே.
அங்கிள், உங்களுக்கு தான் தங்க பர்கர் கிடைச்சிருக்கே, நீங்க எவ்வளவு பெரிய கோடீஸ்வரன் ஆக போறீங்க. அப்புறம் நாங்க சாப்பிட்ட அந்த பர்கர் காசுல வச்சு நீங்க என்ன பண்ண போறீங்க?
ஆமா பாப்பா, நான் தான் பெரிய கோடீஸ்வரன் ஆயிட்டேனே. நீங்க சாப்பிட்ட பர்கர் காசை வச்சு நான் என்ன பண்ண போறேன்ல?
சரிங்க, அப்ப நாங்க போறோம்.
ஆ ஆ, போங்க போங்க, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஆ, சரி சரி.
ஏய் மோனிகா, ஐசக் வாங்க, சீக்கிரம் போலாம் போலாம் வாங்க.
அட கடவுளே, இது தங்க பர்கர் கிடையாது, இது டூப்ளிகேட்டு.
என்ன நல்லா ஏமாத்திட்டாங்களே.
அம்மா, ஃப்ரீயா பர்கர் சாப்பிட்டது டேஸ்டா இருந்துச்சுல?
ஆமா ஆமா.